வணக்கம், நான் உங்கள் பசுமை வெங்கடேசன் பேசுகிறேன், பெருவளத்துலேருந்து. நம்ம பசுமை தோழர்கள் அமைப்பு கிட்டத்தட்ட 2017 கொரோனாக்கு முன்னுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ வரைக்கும் மக்களுக்காண்டி பல்வேறு உதவிகளை செஞ்சுட்டு வரோம். இப்போ அதன் தொடர்ச்சியாக வந்து நம்ம பசுமை தோழர்கள் சார்பாக ஒரு வாகனம் ஒன்று வாங்க போகிறோம், பசுமை வாகனம். அந்த வாகனத்தோட முக்கிய பணி என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லா இடத்துலையும் கிடைக்கிற உணவு, மண்டபத்துலேருந்து கிடைக்கிற உணவு, இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற கிடைக்கிற ஆடைகள், பழைய ஆடைகள், இதெல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு யாருக்கு என்ன தேவையோ, யாருக்கு நீட்ஸ் இருக்கோ அவங்ககிட்ட போய் கொடுக்க போகிறோம். அதுக்காண்டி நம்ம தேனி மாவட்டம் முழுவதுமே வந்து அந்த வாகனங்கள் வாகனத்தில் போய் அந்த ஆடைகளை கலெக்ட் பண்ணுறது, உணவை கலெக்ட் பண்ணி யாருக்கு தேவையோ, அதாவது தொண்டு நிறுவனங்களுக்கு, வயதான முதியவங்களுக்கு, ஆசிரமத்துக்கு, இல்லை ஜிஹெச்சுக்கு, இந்த மாதிரி இடங்களை போய் கொண்டு போய் தரப்போகிறோம். அதனால் ஒரு வாகனம் வசதி அதிகமாக தேவைப்படுது. ஆட்டோவில் போய்கிட்டு இருக்கோம். ஆட்டோ செலவு அதிகமாக இருக்கிறதுனால நம்மளே சொந்தமாக ஒரு வாகனம் வாங்கலாம்னு பிளான் பண்ணிட்டோம். அதுக்காண்டி உங்களால் முடிஞ்ச உதவிகள் ஏதாச்சும் அந்த வாகனம் வாங்குறதுக்கு பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க பப்ளிக் பயன்பாட்டுக்காண்டி இந்த வாகனத்தை பயன்படுத்த போகிறோம். உங்களால் சிறந்த தேவைப்படுற சின்ன சின்ன உதவிகள், எங்களுக்கு தேவைப்படுற சின்ன சின்ன உதவிகள் உங்களால் முடிஞ்சு பண்ணுங்கள். கீழே நம்பர் போட்டிருக்கேன், அவரோட ஜிபே நம்பர், QR கோடும் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்கள் செலுத்துங்க. நீங்கள் செலுத்துகிற தொகைக்கு வரி விலக்கு, அதாவது ட்ரஸ்ட் ஆக்டில் செலுத்துனால அதுக்கு வரி விலக்கும் எங்களால் பண்ணித்தர முடியும். நீங்கள் அனுப்பிட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு வரி விலக்கு நாங்கள் பண்ணித்தரோம். நன்றி, வணக்கம்.